Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா ஜூன் 26. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, காஞ்சிபுரத்தில் பூண்டோட விலைலாம் பார்க்க போகிறோம். அதுவும் நாட்டுப்பூண்டு, வெள்ளைப்பூண்டு, பூண்டு, இந்த மூணு பூண்டோட ரேட்டு ஒரு கிலோ வந்து இன்றைக்கி காஞ்சிபுரத்தில் எவ்வளோக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா 120 ருபீஸ்க்கும், நாட்டு பூண்டு வந்து ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 170 ருபீஸ்க்கும், வெள்ளை பூண்டு வந்து ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 180 ருபீஸ்க்கும் வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.